அனைவருக்கும் வணக்கம். Karpathuias நான் உங்கள் குபேந்திரன். ஸோ ஜிஎஸ்க்கான, அதாவது பொது அறிவுக்கான முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முதல் கேள்வி முகவுரை சம்பந்தமான கேள்வி. இந்த முகவுரை சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 3 கூற்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல எது சரி அப்படின்னு தான் கேட்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் முதல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, முகவுரையின் பின்னணியில் உள்ள கருத்துக்கள் முதலில் குறிக்கோள் தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டனன்னு சொல்லியிருக்காங்க. சரியா அப்படின்னு கேட்டா இது சரிதான். முகவுரை சட்டமன்றத்தில் முடிவு செய்ய தகுந்த வழக்கு இயல்புள்ளது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதாவது இது ஜஸ்டிசியபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ஜஸ்டிசியபிள்? இவ்வளவு பெரிய வார்த்தை, தமிழ் வார்த்தைக்கு ஒரே வார்த்தை ஆங்கிலத்தில் வந்து ஜஸ்டிசியபிள்னு சொல்லி. ஜஸ்டிசியபிள்னா இப்ப முகவுரையில சொன்னது நமக்கு, அதாவது குடிமக்களுக்கு கிடைக்கலன்னா கோர்ட்டுக்கு போகலாம். ஹை கோர்ட் இல்லைன்னா வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய் வாதிட்டு முறையிட்டு அதை வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ஜஸ்டிசியபிள். பிரியாம்பிள் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா அது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஸோ அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. பிரியாம்பிள் வந்து நான் ஜஸ்டிசியபிள். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து சட்டமன்றத்தின் முடிவுக்கு இணங்க வந்து பார்த்தீங்கன்னா செல்ல முடியாது. ஓகே, ஸோ கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. அடுத்தது 44வது அமெண்ட்மெண்ட், அதாவது அரசியலமைப்பின் 44வது திருத்தம், இறையாண்மை ஜனநாயக குடியரசு, இந்த 3 வார்த்தை, அதாவது சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்ற வார்த்தையிலிருந்து ஒரு 2 வார்த்தையை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கிறாங்க. இறையாண்மை சோசியலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு என்று மாறியதுன்னு கொடுத்துருக்காங்க. இது ரைட் தான். 5 வார்த்தை ட்ரிபிள் எஸ் டாக்டர் அப்படிங்கிறது ரைட் தான். ஆனா 44வது சட்ட திருத்தமா அப்படின்னு தான் பார்க்கணும். ஓகேங்களா? It's not 44th amendment. இது வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புல பிரியாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான் வந்து அமெண்ட் செய்யப்பட்டுள்ளது. Just one time. அந்த ஒன் டைமும் வந்து பாத்தீங்கன்னா 42nd amendment act அப்படின்னு சொல்லுவாங்க. 42வது சட்ட திருத்தம் மூலியமா தான் அமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்காங்க. ஸோ அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஸோ அப்போ ஒன்னாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் ரைட்டு. ஸோ எத்தனை அறிக்கைகள் சரியானவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை அறிக்கை சரியானது அப்படின்னு கேட்டா ஒண்ணு மட்டும் தான் சரி. சரி, அடுத்த கொஸ்டின் வந்து தமிழ் சம்பந்தமான கேள்வி. இந்த கொஸ்டினுக்கு விடை தெரிஞ்சுச்சுன்னா பதில் சொல்லுங்க. வைமு கோதை நாயகியின் முதல் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கோதை நாயகி பாடம் வந்து சான்றோர் சரித்திரத்துல இருக்கும். இதுக்கு தனியா ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பதில் தெரியும்னா பதில் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த வீடியோ போய் பாருங்க. வீடியோட லிங்க் கமெண்ட்ல இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்டோடைய பவர்ஸ் பத்தி கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு உச்ச நீதிமன்றத்தை கலந்து ஆலோசிக்க குடியரசுத் தலைவரின் அதிகாரத்தை வழங்குகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம Karpathuiasல எப்பயுமே நம்ம வந்து என்ன சொல்லுவோம், பிரசிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்படி என்ன சொல்ல, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சல்ட் பண்றதுக்காக சுப்ரீம் கோர்ட் கிட்ட கன்சல்ட் பண்றதுக்காக லெட்டர் அனுப்புவாங்க. அது 143ன்னு இருக்கும். 143னா I love you. So அப்ப பிரசிடென்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து I love யூன்னு சொல்றாங்க அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவசர நிலை அப்படின்னா நம்ம டக்குன்னு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுவோம். 108 ஆர்டிகிள். அப்ப 108 ஆர்டிகிள்னா ஒரு சட்டத்தை அவசரமா கொண்டு வரணும். ஆனா ஒரு அவையில வந்து பாத்தீங்கன்னா அது இழுபறியா இருக்கு. அப்ப இரண்டு அவையுமே வந்து கூட்டுவாங்க. ஸோ ஜாயிண்ட் சிட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட் சிட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த 108. இது ஆஸ்திரேலியாவில இருந்து எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தகவல் வரும். ஓகே, ஸோ அப்ப 2 தகவல் சொல்லிட்டேன். இந்த இதுலயே உங்களுக்கு வந்து 2 தகவல் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 143, 143. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சிட்டிசன்ஷிப் சம்பந்தப்பட்டது. தமிழ்ல வந்து இங்க இருக்கு, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்திய குடியுரிமை பற்றி பின்வரும் அறிக்கையை கவனிங்கள், கூற்றுகளை கவனிங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா வந்து இந்தியாவிற்கு வெளியே பிறந்தவர்கள் மற்றும் குறைந்தபட்ச ஒரு இந்திய பெற்றோரையாவது கொண்ட ஒருவருக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி. ஸோ முதல் ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா த டெசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, DSCNT, இதன்படி வந்து குடியுரிமை வழங்கப்படுறது தான். ஸோ அப்ப first statement right. Next statement பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு if in the opinion of central government the applicant has rendered distinguished service to the cause of science, philosophy, art, literature, world peace, human program will be granted citizenship. அதாவது மத்திய அரசுடைய கருத்து இல்லைன்னா வந்து பாராளுமன்றம், ஓகேங்களா? அதன்படி வந்து விண்ணப்பதாரர் அறிவியல், தத்துவம், கலை, இலக்கியம், உலக அமைதி அல்லது மனித முன்னேற்றம் ஆகியவற்றில் சிறப்பான சேவை பண்ணியிருந்தா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப இது ரைட்டா அப்படின்னு கேட்டா எஸ், ஆமா ரைட் தான், கொடுக்கப்படுது. இது நம்ம இந்தியான்னு இல்ல, நிறைய நாடுகள் அப்படி கொடுக்குறாங்க. ஏன் சச்சின் டெண்டுல்கருக்கு ஆஸ்திரேலியா குடியுரிமை கூட வழங்குறதுக்காக பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துச்சு, ஆனா அவர் வந்து ஒத்துக்கல. சரி, அடுத்தது மூணாவது statement, India has national policy on granting asylum or refuge status. புகலிடம் அல்லது அகதி அந்தஸ்து வழங்குவதில் இந்தியா ஒரு தேசிய கொள்கை கொண்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. ஓகே, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல அப்படி எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ சாரி, மூணாவது ஸ்டேட்மெண்ட்ல அப்படி எதுவுமே இல்லை, அந்த மாதிரி தேசிய கொள்கைன்னு எதுவுமே கிடையாது. சொல்ல போனா வந்து இல்லீகல் மைக்ரன்ஸ் அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல இந்த ரெஃப்யூஜஸ் அகதிகளாக உள்ள வருவாங்க. ஓகே, சிலர் வந்து இருக்கு, பட் ஆனா வந்து அதுக்கு தேசிய கொள்கை என்று ஒன்றும் வகுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? சரி, அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க. நாலாவது statement, certificate of naturalization can be granted to a person who is not illegal immigrant and has raised in the India continuously for 3 months before making an application சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ரைட்டு தான், ஆனா 3 months அப்படின்னு வராது, 12 months ஒரு வருஷமாவது இருக்கணும். ஓகேங்களா? 3 மாதங்கள் அல்ல, 12 மாதங்கள். ஸோ அப்ப இந்த நாலாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு, மூணாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு, 1 2 சரி. ஸோ நீங்க என்ன கொடுத்துருக்காங்க, மேலே கொடுக்கப்பட்டுள்ள எத்தனை கூற்றுகள் சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டே ரெண்டு கூற்றுகள் மட்டும்தான் சரி, 2 கூற்றுகள் சரி. ஓகே, ஸோ ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். ரைட், அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? கல்வெட்டு சம்பந்தமான கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, உத்தரமேரூர் இன்ஸ்கிரிப்ஷன் சம்பந்தமாக. ஓகே, ஸோ கண்டிப்பாக கேள்வி வரும், ஸோ எழுதி நோட் பண்ணிக்கோங்க. ரைட், ஸோ இதுல என்ன என்ன ரைட்டா இருக்கு, இதெல்லாம் சரியாக உள்ளது. இந்த உத்தரமேரூர் கல்வெட்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, it provides the detail of local self government. அதாவது இந்த உள்ளூர் சுய நிர்வாகம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உள்ளூர் நிர்வாகம்னு சொல்லுவாங்க. ஓகே, லோக்கல் கவர்மெண்ட் சொல்லுவோம்ல, பஞ்சாயத்து ராஜ் அந்த மாதிரி. ஸோ அதை பத்தின டீடைல் பஞ்சாயத்து ராஜ் அந்த மாதிரி டீடைல் சொல்லுவாங்க, அது பத்தின டீடைல் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். உத்தரமேரூர் கல்வெட்டுல பத்தி இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா, லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து லோக்சபா மாதிரி வில்லேஜ் அசம்பிளி பத்தி பேசியிருக்காங்க, கிராம நிர்வாகம் பற்றி பேசப்பட்டுள்ளது.
உத்திரமேரூர் அப்படிங்கிறது காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருந்து ஒரு 90 கிலோமீட்டர், சென்னை நோக்கி 90 கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு இடம், ஒரு சின்ன கிராமம், அதுதான் உத்திரமேரூர். இங்க வந்து பாத்தீங்கன்னா 2011 அறிக்கைப்படி வந்து பாத்தீங்கன்னா சென்சஸ் படி 25,000ல இருந்து 30,000 மக்கள் தொகை தான் வந்து இருக்கு. ரொம்ப சின்ன கிராமம். பல்லவர் மற்றும் சோழர் காலத்துல சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இங்க இருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இந்த இன்ஸ்கிரிப்ஷன் பத்தி ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க. This inscription gives detail how members were selected, the required qualification, their role and responsibility அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்க்கும்போது இதுவும் சரிதான். எப்படி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், இந்த குடவோலை அந்த மாதிரிலாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி எப்படி வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இதுல வந்து என்ன சொல்றேன்னா, இதுல செலக்ட் பண்ணாதவங்களை ரிமூவும் பண்ணியிருக்கிறாங்க. The famous inscription from Parantaka 1, முதலாம் பராந்தகன் ஆட்சியின் புகழ்பெற்ற கல்வெட்டு வைகுண்ட பெருமான் கோயில் சுவர்களில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த சுவரையே வந்து நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்துருப்பாங்க. அப்ப இதுவும் சரிதான். ஓகேங்களா? ஸோ அப்ப மூணுமே சரி. எத்தனை ஸ்டேட்மெண்ட் சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option C, all 3 correct. அடுத்த கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா லோக்சபா சம்பந்தமான டீடைல் வந்து கொடுத்துருக்காங்க. லோக்சபா சம்பந்தமா பாத்துடலாம். இந்த கொஸ்டின் பாருங்க. Lok Sabha, lower house of parliament which is composed representative of people chosen direct election on the basis of adult suffrage. அதாவது மக்களவை என்பது வயது வந்தோர் 18 வயதுக்கு மேலன்னு சொல்றாங்க. வாக்குரிமையின் அடிப்படையில நேரடி தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றத்தின் கீழ் சபைன்னு சொல்லலாம், கீழ் அவைன்னு சொல்லலாம். ஓகே, சோ அதன் கீழே அதன் பேர்ல தான் இதை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, சோ அப்ப இது ரைட்டா, இந்த ஸ்டேட்மெண்ட் ரைட்டா அப்படின்னு கேட்டா எஸ், சரிதான். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சரியானதுதான். அப்படிதானே நம்ம வந்து கொண்டு வர்றோம். ஆர்டிகல் 79 பாருங்க. ஆர்டிகிள் 79 உங்களுக்கே தெரிய வரும். அடுத்தது த லோக்சபா, அதாவது lower house of people was duly constituted for first time in 1951. இந்த லோக்சபா வந்து பாத்தீங்கன்னா கீழவை 1951 முதல் முறையாக அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முறையாக முறையாக ரெண்டு தடவை வந்திருக்கு. முதல் முறையாக அமைக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இது சரியா அப்படின்னு கேட்டா இந்த இடத்துல ஒரு தவறு இருக்கு. முதல் முறையாக அப்படின்னு கிடையாது. முதல் முறையாகனு வரும்போது 1952 தான் வரும். 52 தான் வரும், 51 வராது. ஸோ அதனால இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. இந்த இடத்துல இதனுடைய மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் ஆஃப் லோக்சபா 552. இப்போ கரண்டா வந்து 543 இருக்கு. ஆங்கிலோ இந்தியனுக்கு வந்து 2 பேர் வந்து நாமினேட் செய்வாங்க. அதை வந்து நீக்கம் செய்யப்பட்டு விட்டது. அதனுடைய அமெண்ட்மெண்ட் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டா? அதனுடைய அமெண்ட்மெண்ட் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ரைட், சரி. லோக்சபா வந்து 17 ஏப்ரல் 1952ல இருந்து இயங்கி வருது. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொன்னா 1952 தான் வரும். ரைட்டா? ஸோ அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. So the term Lok Sabha unless dissolved, the term of Lok Sabha, அதாவது the term of Lok Sabha unless dissolved is 5 years from the date appointed for its first meeting. மக்களவையின் பதவி காலம் பதவி காலம் அந்த மக்களவை கலைக்கப்படாவிட்டால் அதன் முதல் கூட்டத்திற்கு நியமிக்கப்பட்ட தேதியிலிருந்து 5 வருடம் 5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோக்சபா வந்து 5 வருஷம் தானேங்க, அதுல எந்த வித டவுட்டும் கிடையாது இல்ல. லோக்சபா 5 வருஷம். ஸோ அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் சரிதானே? ஸ்டேட்மெண்ட் சரி. ஃபர்ஸ்ட் மற்றும் மூணாவது சரி. ஸோ அப்ப ஆன்சர் என்ன வரும்? பி தான் வரும். ஆன்சர் வந்து 2, ஒன்லி 2. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ஒரு தப்பு என்னன்னு கேட்டா 2 மட்டும் அப்படின்னு சொன்னது இங்க வந்து எத்தனை அறிக்கைகள்னு கேட்டிருக்காங்க, எத்தனை கரெக்ட்னு கேட்டிருக்காங்க. ரெண்டே ரெண்டு கரெக்ட்னு சொல்றாங்க, 2 மட்டுமே ரைட். அதாவது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் சொல்ல வரல, 2 கூற்றுகள் சரின்னு சொல்றாங்க. 2 கூற்றுகள் சரி. ஓகேங்களா? Only 2 statements are right. Okay, இந்த கொஸ்டின் வந்து பார்த்திருப்பீங்க. நான் 5 கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அடுத்தடுத்து ஜிஎஸ் கொஸ்டினுக்காக கீப் சப்போர்ட்டிங் Karpathuias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much. Jai.